இறைவா நன்றி. ஆன்மீக நறுமணம் ஆக்கம் பெறும் நம் மனம். மனம் என்ற சொல்லிலிருந்துதான் மனிதன் என்ற சொல் வந்திருக்கிறது. ஆம், மனம்தான் மனிதன். மிருகங்களுக்கு மனம் கிடையாது. மிருகங்கள் இன்ஸ்டிங்டில் வாழ்கின்றன. ஆனால் மனிதன் இன்டென்ஷனில் வாழ்கிறான். மனிதன் ப்ரோக்ராமிங் சோல்ஸ், ஆனால் மிருகங்கள் ப்ரோக்ராம்டு சோல்ஸ். இந்த பிறப்பு எப்படி அமைந்தது? இதற்கு அடிப்படை என்ன? பஞ்சபூதங்கள், 5 எலிமெண்ட்ஸ். அவை என்னென்ன? அக்னி, காற்று, ஆகாசம், பூமி அண்ட் நீர். எல்லாருக்கும் தெரிந்தது. அந்த பகவானே இந்த பஞ்சபூதங்களை வைத்து கொண்டுதான் இந்த பிரபஞ்சத்தை உருவாக்கி, இந்த யூனிவர்ஸை உருவாக்கி எல்லா ஜீவராசிகளையும் உயிர்ப்பித்து நடத்தி கொண்டிருக்கிறார். சயின்டிஸ்ட் இந்த பஞ்சபூதங்களை கண்டுபிடிக்கவில்லை. பஞ்சபூதங்களின் சேர்க்கையை பயன்படுத்தி இதை இப்படி சேர்த்தால் அது அப்படி வரும் என்று பலவிதமான கம்ஃபர்ட்ஸை நமக்கு கொடுத்து கொண்டுள்ளார்கள். மெடிக்கல் ஃபீல்டாக இருக்கட்டும், ஆர் இன்ஜினியரிங் ஃபீல்டாக இருக்கட்டும், கம்ப்யூட்டர் ஃபீல்டாக இருக்கட்டும், மினரல் ஃபீல்டாக இருக்கட்டும், எல்லாவற்றிலையுமே சயின்டிஸ்ட்டுக்கு கிரேட்டஸ்ட் சல்யூட். பகவான் படைத்திருப்பதும் அதற்கு தான். ஆனால் இந்த மனத்தை இந்த பஞ்சபூதங்களோடு ஒப்பிட்டு பார்த்து நாம் நினைத்தால் அதில் மிக சுவாரஸ்யமான விஷயங்களை நாம் தெரிந்து கொள்ளலாம். ஆம், மனம். முதலில் மனதை நீருடன் ஒப்பிட்டு பார்க்கலாம். அது நீர் போன்றது. நீரில் எந்த கலர் தூளை போட்டாலும் அந்த கலராகவே மாறிவிடும். As you think so you are என்ற மாதிரி. ஆகையால் மனதில் கடவுள் எண்ணம் என்ற கலரை கரைப்பவர்கள் கடவுளாகவே மாறுகிறார்கள். உலகியல் விஷயங்கள் என்ற கலரை கரைப்பவர்கள் உலகப்பற்றில் கரைகிறார்கள். அதான் முக்கியம். மனம் என்பது காற்று போன்றது. மலரை தழுவி வரும் காற்று நறுமணத்தை கொடுக்கும். அண்ட் கெட்ட விஷயங்களை, சாக்கடையை தொட்டு வரும் காற்று துர்வாசனையை கொடுக்கும். அதுபோல் நல்லதை நினைக்கும் மனம் நல்ல சுகமான அன்பு, கருணை, சேவை போன்ற நறுமணங்களை கொடுக்கும். சுயநல மனம் பேராசை, பொறாமை, கோபம் போன்ற கெட்ட எண்ணங்களையே பரப்பும். பார்த்தீங்களா? அப்படியே ரிஃப்ளெக்ட் பண்ணுது. பார்த்தீங்களா? மனம் பூமி போன்றது. ஆம், மனம் எப்போது விவேகத்தின் ஆணைக்கு கீழ்ப்படுகிறதோ அப்போது பூமியை போன்று உறுதியாகவும் பொறுமையாகவும் மாறுகிறது. எதையும் தாங்கும் இதயமாக மாறுகிறது. விவேகத்தை மதிக்காத மனம் பூகம்பத்தில் சிக்கிய புள்ளிமான் போன்று துயரப்படுகிறது. அதான் விவேகத்தோடு நாம் வாழ வேண்டும். மனம் நெருப்பு போன்றது, அக்னி போன்றது. ஆம், ஞானமடைந்த தூய்மையான மனதில் எந்த கெட்ட எண்ணங்களும் புகுந்தால் ஞானத்தீயில் கருகிவிடும். அகம்பாவம் அகன்றுவிடும்.
தீ மட்டும்தான், நெருப்பு மட்டும்தான் தனக்குள் விழுபவற்றை தீயாகவே மாற்றும் சக்தி கொண்டது. அதுபோல் மனமும் என்ன நினைக்கிறதோ அதுவாகவே மாறும் தன்மை கொண்டது. மனம் ஆகாசம் போன்றது. ஆம், பிரபஞ்சத்தில் உள்ள அனைத்தையும், ஏன் அந்த பிரபஞ்சத்தையே எப்போ வேண்டுமானாலும் தன் நினைவில் அடக்க முடியும் இந்த மனதால். நீங்கள் நினச்சிங்கன்னா அது உருவாயிடுது. அமெரிக்காவை நினச்சிங்கன்னா அமெரிக்கா வந்துடுது. அண்ட் மினரல் கிங்டம் நினச்சிங்கன்னா வந்துடலாம். அனிமல் கிங்டத்தை நினச்சிங்கன்னா அது உருவாயிடுது. எதை வேணாலும் நீங்கள் நினைக்கலாம், நினைத்து கொண்டே போகலாம், எக்ஸ்பேண்ட் பண்ணிகிட்டே போகலாம். அதே மாதிரி வேண்டாம் என்று நினைத்தால் எல்லாத்தையும் மறந்தும் விடலாம். ஸோ இன்க்ளூஷனும் அதற்கு பண்ண தெரியும், எக்ஸ்க்ளூஷனும் அதற்கு பண்ண தெரியும். ஸோ அதுதான் அது ஆகாசம் போன்றது என்று நாம் சொல்கிறோம். ஏனென்றால் எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்ளவும் முடியும், மறுக்கவும் முடியும். ஆகாசம் பரந்து விரிந்து இருப்பது போல் எல்லாவற்றையும் தன்னுள் அடக்கி இருந்தாலும் எதிலும் பற்றில்லாமல் இருப்பது போல் ஞானமடைந்த மனம் இந்த உலகில் இருந்து கொண்டே பற்றற்று வாழும் நிலை கொண்டது. அது ஞான நிலையில் மனதின் நிலை. இதுதான் ரொம்ப முக்கியம். ஆக மனம் ஆகாசம் போன்றது என்பது மிகவும் அவசியம். இறைவனை நினைப்பதற்கு முதல்ல என்ன தெரியுமா ரெஃபரன்ஸ்? நியரஸ்ட் ரெஃபரன்ஸ் ஸ்பேஸ் தான், ஆகாசம்தான். பகவான்கிறத யாருன்னு கேட்டால் நம்ம ஈஸியாக ஆகாசத்தோட நம்ம கம்பேர் பண்ணிடலாம். அது எல்லாத்தையும் தனக்குள்ளே வச்சுட்டு இருக்கு, ஆனால் எதுக்குள்ளேயும் பற்று இல்லாமல் இருக்கு, எது மேலேயும் சார்ந்து இல்லாமல் இருக்கு. ஆனால் ஆகாசத்தை சார்ந்து தான் எல்லாமே அமைந்திருக்கிறது. பகவானும் அதே மாதிரி தான். ஆக மனமே பஞ்சபூதங்களின் அடையாளமாக நமக்குள் இருந்து கொண்டு வழிகாட்டு கொண்டிருக்கிறது. மனதை ஆன்மீகத்தால் செம்மைப்படுத்துவோம், ஓகே, சீர்திருத்துவோம். வாழ்க்கையை ஒரு அழகான ஆனந்த பயணமாக கொண்டாடுவோம். இறைவா நன்றி.